இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே நன்றி.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
இறை இயேசுவிலே பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய வாசகங்கள் உங்களையும் என்னையும் உயிருள்ள தூய்மையான ஆலயங்களாக மாற அழைக்கின்றது. உயிருள்ள தூய்மையான ஆலயங்களாக மாற அழைக்கின்றது. இன்று தவக்காலத்தின் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையிலே பயணித்து கொண்டிருக்கின்றோம். முதல் ஞாயிற்றுக்கிழமையிலே இயேசு கிறிஸ்து பாலைவனத்தில் சோதிக்கப்படுகின்றார். அந்த வாசகத்தை தான் நாம் தியானித்தோம். பாலைவனம் சோதனையின் ஒரு களமாக இருக்கின்றது. Desert is a place of testing. பாலைவனத்திலே இயேசு கிறிஸ்து சோதிக்கப்படுகின்றார். முதல் ஞாயிறு. இரண்டாம் வாரத்தின் தவக்கால ஞாயிறிலே இயேசுவை மலையிலே காண்கின்றோம். தாபோர் மலையிலே காண்கின்றோம். தன்னையே அவர் உருமாற்றுகின்றார். Mountain is a place of listening. மலையானது இறைவனின் குரலை செவி மடுப்பதற்கு நம்மை தயாரிக்கின்றது. முதல் வாரம் பாலைவனம் சோதனை களம். இரண்டாவது வாரம் மலையிலே இறை தந்தையின் அந்த குரலை, அந்த திட்டத்தை இறைவன் செவிசாய்க்க நமக்கு உதவுகின்றது. இன்று தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறு. பாலைவனத்திலே இருந்த இயேசு, மலையிலே ஜெபித்த இயேசு, இந்த நாளிலே கோவிலிலே அவரை நாம் கண்டடைகின்றோம். இந்த எருசலேம் ஆலயம் ஒரு இறை பிரசனத்தின் இருப்பிடமாக இருக்கின்றது. ஆகவேதான் கூறினேன், desert is a place of testing, mountain is a place of listening, temple is a place of divine presence. ஆலயம் இறைவனின் அளப்பரிய அந்த பிரசனத்தை நமக்கு வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. மேலுமாக பார்க்கின்ற பொழுது இன்று நமக்கு சிந்திக்க கொடுத்திருக்கின்ற அந்த அற்புதமான நற்செய்தி, இயேசு ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றார். இந்த நிகழ்வானது நான்கு நற்செய்தியிலும் நாம் பார்க்கின்றோம். ஆனால் நம்ம சிந்தனைக்கு இன்று தாயாம் திரு அவை நான்காம் நற்செய்தியான யோவான் நற்செய்தியிலே பார்க்கின்றோம்.
இந்த மூன்று ஒத்துமை நற்செய்திகள், மத்தேயு, மார்க்கு, லூக்கா, இந்த மூன்றிலும் இந்த நிகழ்வை பார்க்கின்ற பொழுது இந்த நிகழ்வானது புனித வாரத்திலே நடைபெறுகின்றது. இயேசு வெற்றி வீரராக எருசலேமுக்கு நுழைகின்றார். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஆலயத்தை அவர் தூய்மைப்படுத்துகின்றார். யூதர்கள் அவரை பழிவாங்க வேண்டும் என்று ஆசிக்கின்றார்கள். ஆகவே அதனைத் தொடர்ந்து இயேசுவின் பாடுகளுக்கு நம்மையே நாம் தயார்படுத்தி கொண்டிருக்கின்றோம். ஆனால் யோவான் நற்செய்தியை பார்க்கின்ற பொழுது இந்த இயேசு ஆலயத்தை தூய்மைப்படுத்துவதை தொடக்கத்திலேயே வைக்கின்றார். இரண்டாம் அதிகாரத்திலே முதல் முதலாக இயேசு ஒரு அருள் அடையாளம் செய்கின்றார். தண்ணீரை திராட்சரசமாக மாற்றுகின்றார். அங்கிருந்து கப்பர்நாவுமுக்கு செல்கின்றார். பாஸ்கா காலம் அந்த நாள் அண்மையில் நிகழ்வதால், அண்மையில் வருவதால் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு செல்கின்றார். அங்கு சென்ற பொழுதுதான் இன்று நாம் வாசிக்கப்பட்ட அந்த ஆலயத்தை தூய்மை செய்கின்ற அந்த நிகழ்வானது நடைபெறுகின்றது. மேலுமாக நாம் பார்க்கின்ற பொழுது இங்குதான் இயேசுவை ஒரு கோபக்காரராக பார்க்கின்றோம். ஏன் இயேசு கோபப்பட வேண்டும்? கண்டிப்பாக ஆலயத்தை பற்றி நாம் கேள்விப்பட்டிருப்போம். யூதர்களுக்கு ஆலயம் உயிர் நாடியாக இருந்தது. யூதர்களுக்கு அந்த எருசலேம் ஆலயம் உயிர் மூச்சாக இருந்தது. அந்த எருசலேமையும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் ஒரே ஒரு ஆலயம்தான் இருந்தது. அதுதான் எருசலேம் ஆலயம். அதை தவிர அனைத்தும் தொழுகை கூடங்கள் தான் இருந்தன, சினகாக்ஸ். ஒரே ஒரு ஆலயம் மையம், அதனை சுற்றி மற்ற அனைத்தும் தொழுகை கூடங்கள். இந்த சூழ்நிலையில்தான் இயேசு கிறிஸ்து அந்த எருசலேம் ஆலயத்தை தூய்மைப்படுத்துகின்றார். விவிலிய வரலாறிலே பார்க்கின்ற பொழுது முதன் முதலாக இந்த எருசலேம் ஆலயமானது சாலமோன் அரசரால் கட்டப்படுகின்றது. தாவீது அரசர் இறைவனுக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும் என்று ஆசித்தார். ஆனால் இறைவன் கூறுகின்றார், உன் புதல்வன் சாலமோன் எனக்கு ஒரு ஆலயம் கட்டுவான். உன்னுடைய கைகள் குருதிப்பட்ட கைகளாக இருக்கின்றது. உன்னுடைய வாழ்நாளிலே எண்ணற்ற போர்களை நீ போர் புரிந்து உனது கைகள் இரத்த கரையாக இருக்கின்றன. ஆகவே நீ எனக்கு ஒரு ஆலயம் கட்ட மாட்டாய், மாறாக உன் மகன் சாலமோன் எனக்கு ஒரு ஆலயம் கட்டுவான் என்று இறைவன் ஆசிக்கின்றார். சாலமோனும் முதன் முதலாக அந்த எருசலேம் ஆலயத்தை கிமு தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் அந்த நூற்றாண்டிலே, அந்த ஆண்டிலே கட்டுகின்றார். நமக்கு தெரியும், பல வருடங்கள் கழித்து பாபிலோனியர்கள் அந்த ஆலயத்தை தகர்க்கின்றார்கள். அந்த இஸ்ரேல் மக்களை அவர்கள் அடிமைகளாக நாடு கடத்துகின்றார்கள். அந்த ஆலயம் சுக்கு நூறாக போகின்றது. மீண்டுமாக அவர்கள் திரும்பி வந்தவுடன் ஜெருபபேல் ஒரு ஆலயத்தை கட்டுகின்றார். அந்த உடைந்து போன சுக்குநூறாக போன ஆலயத்தை எஸ்ரா, நெகேமியா போன்ற இறைவாக்கினர்களின் காலத்திலே மக்களை ஒன்று சேர்ந்து அவர் இந்த இரண்டாம் முறையாக இந்த எருசலேம் ஆலயத்தை கட்டுகின்றார். அதுக்கு பின்பாக ஏரோது அரசன் இருந்த ஆலயத்தை நாற்பத்தி ஆறு ஆண்டுகளாக புதுப்பிக்கின்றார். இந்த ஒரு பின்புலத்தில் தான் இந்த ஆலயம் இருக்கின்றது. இந்த ஆலயம்தான் கடைசியாக கிபி எழுபதாம் நூற்றாண்டிலே ரோமியர்களால் தகர்க்கப்படும். அதுதான் அந்த ஆலயத்தின் முடிவாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட இந்த பின்புலத்தில் தான் இயேசு இவர்களை விரட்டுகின்றார். கயிற்றை எடுத்து சாட்டை பின்னி அங்கிருந்த ஆடு மாடு விட் விற்று கொண்டிருந்த அந்த நபர்களையும், நாணயங்களை மாற்றிக் கொண்டிருந்த அந்த நபர்களையும், புறாக்களை விற்று கொண்டிருந்த அந்த நபர்களையும் இயேசு விரட்டுகின்றார். அற்புதமாக கூறுகின்றார், இது என் தந்தையின் இல்லம், இதை சந்தையாக்காதீர்கள். இது வாழும் தந்தையின் இல்லம், இதை சந்தையாக்காதீர்கள். இதுதான் அவரது கோபமாக இருந்தது. ஏன் இயேசு கோபப்பட வேண்டும்? அப்படி என்னதான் இந்த ஆலயத்திலே நடந்தது? இந்த எருசலேம் ஆலயத்தை பற்றி பார்க்கின்ற பொழுது இரண்டு கிரேக்க வார்த்தைகள் நமக்கு இதை இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள உதவுகின்றது. ஒன்று ஹெய்ரோன், இன்னொன்று நாவோஸ். ஹெய்ரோன் என்று சொல்லுகின்ற பொழுது அது தூயகத்தை குறிக்கின்றது. ஹோலி ஆஃப் ஹோலிஸ், தூயகத்தை குறிக்கின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. ஆனால் நாவோஸ் என்று கூறுகின்ற பொழுது ஜென்ரலாக பொதுவாக ஒரு கோவில், ஒரு ஆலயம், டெம்பிள் இதை குறிக்கின்றது. இயேசு இந்த ஆலயத்திற்கு செல்கின்ற பொழுது நிறைய முறைகேடுகள் இருக்கின்றன. இந்த ஆலயத்தின் பகுதிகளை பார்க்கின்ற பொழுது பல்வேறு பகுதிகளாக இந்த ஆலயம் பிரிக்கப்பட்டிருந்தது. முதலாவதாக உள்ளே மையத்திலே அந்த தூயகம் இருந்தது. தலைமை குரு வருடத்திலே ஒரே ஒரு முறைதான் அந்த தூயகத்திற்குள்ளே அவர் செல்வார்.
இரண்டாவது பகுதியை பார்க்கின்ற பொழுது அந்த பலிபீடம் இருந்தது. அந்த பலிபீடம் தான் ஹெய்ரோன். இந்த பலிபீடத்தில் தான் ஒவ்வொரு நாளும் ஆடுகளையும் மாடுகளையும் அவர்கள் பலி கொடுப்பார்கள். மூன்றாவதாக பார்க்கின்ற பொழுது தூயகம், அதனை தாண்டி பலிபீடம் இருக்கின்றது, அதனை தாண்டி குருக்கள் வசிக்கக்கூடிய அந்த முற்றம் இருக்கின்றது. கவுன்சில் ஆஃப் பிரீஸ்ட் என்பர், அதாவது குருக்கள் இறைவனை தொழுவதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற ஒரு பகுதி. அதனையும் தொடர்ந்து பார்க்கின்ற பொழுது யூதர்களுக்கான ஒரு பகுதி இருக்கின்றது. அதற்கு அடுத்தபடியாக பெண்களுக்கான ஒரு பகுதி இருக்கின்றது. கடைசியாக ஆறாவது பகுதி புறவினத்தார் மற்ற சமயத்திற்கான ஒரு பகுதி. இந்த புறவினத்தார் சமய மற்ற சமயத்தை சார்ந்து வாழ்ந்த இந்த பகுதியில்தான் என்ன நடந்தது என்று பார்க்கின்ற பொழுது, இந்த கடையானது ஆடு மாடுகளை வைக்கின்ற அந்த சந்தை, நாணயத்தை மாற்றுகின்ற இடம், புறாக்களை விற்கின்ற இடம் அமைக்கப்பட்டிருந்தது. மற்ற எந்த இடத்தையும் அவர்கள் கை வைக்கவில்லை. மாறாக புறவினத்தார் ஆண்டவரை தேடி தரிசிக்க வருகின்ற அந்த கடைசி பகுதியிலே இவர்கள் இதை சந்தையாக மாற்றுகின்றார்கள். ஆகவேதான் இறைவன் கோபிக்கின்றார். முதலாவதாக நாம் இரண்டாவதாக பார்க்கின்ற பொழுது, இந்த ஆடு மாடுகள் அந்த புறா விற்போரிடம் நிறைய முறைகேடுகள் இருந்தது. நாம் நன்கு அறிவோம், அனைவரும் காணிக்கை செலுத்த வேண்டும் என்று தங்கள் ஊரிலிருந்து ஆடுகளையும் மாடுகளையும் அவர்கள் வளர்த்து கொண்டு பலி செலுத்துவதற்காக வருவார்கள். ஆனால் இந்த ஆலயத்தில் இருக்கின்ற குருக்கள் அதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இந்த மாடு சரியானதாக அல்ல, நீங்கள் இறைவனுக்கு பலி செலுத்துகின்ற பொழுது சிறந்ததை தர வேண்டும், அதை நாங்கள் தான் வைத்திருக்கின்றோம். ஆகவே நிறைய பணம் கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படுகின்றது. ஆகவே ஏழைகள் வஞ்சிக்கப்படுகின்றார்கள். இதுதான் இந்த அநீதியை இயேசுவால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கடைசியாக அந்த நாணய மாற்றுவோர்களும் முறைகேடு செய்கின்றார்கள். குறிப்பாக நாம் அறிவோம், பதினெட்டு வயது நிரம்பிய ஒவ்வொரு ஆண் யூதரும் எருசலேம் ஆலயத்திற்கே சென்று அந்த காணிக்கையை செலுத்த வேண்டும். நிறைய இடங்களிலிருந்து இந்த மையமான இந்த எருசலேம் ஆலயத்திற்கு அவர்கள் அலைக்கடலென திரண்டு வருவார்கள். வில்லியம் பார்க்லே கூறுகின்றார், ஒவ்வொரு பாஸ்கா அந்த காலத்திலும் அந்த நாளிலும் சராசரியாக ஒன்றரை லட்சம் முதல் இரண்டு லட்சம் இந்த ஆலயத்தை சந்திப்பார்களாம். அவர்கள் காணிக்கையாக செலுத்துகின்ற பொழுது அவர்கள் பயன்படுத்தியது ரோமையர்கள் வைத்திருந்த நாணயம். ஆனால் கோயில் அதிகாரிகள் அதை ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். காரணம், அந்த நாணயத்திலே சீசரின் உருவம் இருக்கின்றது. சீசரின் உருவம் இருக்கின்ற காரணத்தினால் அதை அவர்கள் ஒற்றுக்கொள்ள மாட்டார்கள். அதற்கு மாறுபாடாக அவர்கள் அந்த ரோமியர்கள் வைத்திருக்கிற நாணயத்தை கொடுத்துவிட்டு அவர்கள் ஷெக்கேல் எனப்படும் அந்த நாணயத்தை மாற்ற வேண்டும். இதிலும் ஏழைகள் புறக்கணிக்கப்பட்டார்கள். இதிலும் தலைமை குருக்களுக்கு ஒரு பகுதி இருந்தது, நிறைய லாபம் இருந்தது. இங்கும் முறைகேடு. இதனால் தான் இயேசு கோபிக்கின்றார். தந்தையின் இல்லம் ஜெபத்தின் வீடாக இருந்தது. தந்தையின் இல்லம் இறை மாட்சிமை பொருந்திய இடமாக இருந்தது. தந்தையின் இல்லம் அவரை நோக்கி வருபவர்களுக்கு ஆறுதல் தருகின்ற தலமாக இருந்தது. ஆனால் இந்த தலைமை குருக்கள் இத்தக அந்த புனிதமான இடத்தை சந்தையாக்கிவிட்டார்கள். இந்த உன்னதமான ஆலயத்தை அவர்கள் தீட்டுப்படுத்தி விட்டார்கள் என்று இயேசு கோபிக்கின்றார். ஆம், இறை இயேசுவிலே பிரியமான அன்பு உறவுகளை, இன்றைய நாள் நமக்கு தருகின்ற பாடமும் அதுதான். நாம் நமது கோபத்தை எவ்வாறு கையாள்கின்றோம்? அப்படியாக நமக்கும் கோபம் வருகின்றது. ஆனால் நம் கோபம் இயேசுவை போன்று பிறர் நலன் பேணுகின்ற கோபமாக இருக்கின்றதா, அல்லது என் வீடு என் சொத்து என்று சுயநலத்திற்காக நாம் கோபப்படுகின்றோமா என்ற ஒரு சிந்தனையை சிந்தித்து பார்க்க அழைக்கின்றோம். ஆகவே தொடர்ந்து இந்த கல்வாரி திருப்பலியிலே நாம் நம்மையே உயிருள்ள தூய பலியாக கொடுப்போம். நீங்களும் நானும் இந்த அநீதிகளுக்கு குரல் கொடுக்கின்ற பொழுது, அந்த இறைவனின் ஆலயத்தை தூய்மையாக வைக்கின்ற பொழுது, நீங்களும் நானும் இயேசு கூறியது போல நாம் உயிருள்ள தூய உன்னத பலியாக அந்த தெய்வீக பிரசன்னத்திலே நம்மையே ஒப்படைப்போம்.